ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கழனியில் வந்து ஒரே ஒரு பயிரில் வந்து ஒரு பூச்சி இருக்குதுன்னா உடனே நம்ம என்ன பண்ணுறோம், உடனே மருந்து கடைக்கு போகிறோம். மருந்து கடைனா என்ன தெரியுமா? மருந்துனாவே ஒரு கொடுத்தோம்னா அதை வந்து அந்த நோயை குணப்படுத்துறதுக்கு பேர் தான் மருந்து. ஆனால் கடையில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து இப்போ கெமிக்கல் கடையில் என்ன சொல்லி வைக்கிறாங்க, மருந்தான். அது மருந்தா? அது குணப்படுத்துமா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே கொன்னுடும். அது வந்து என்ன சொல்லி வைக்கிறாங்கன்னா பூச்சிக்கொல்லியா. பூச்சி மட்டுமா கொல்லுது? அதாவது பயிரில் இருக்கிற அனைத்து உயிரையுமே கொன்னுடும். அது மட்டும் இல்லை, மண்புழு எல்லாத்தையும் கொன்னுடும். அதுவே எடுத்துன்னு போயிட்டு ஒரு களத்து மேட்டில் போட்டு இது பண்ணோம்னா கோழி எல்லாம் செத்துரும். அதுவே மாடு குடிக்கிற தண்ணியில் கலந்தால் எல்லாம் மாடுமே செத்துரும். அப்போ அதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா உயிர்கொல்லி. புரியுதுங்களா? ஸோ நம்ம வந்து உயிர்கொல்லியை வாங்கிட்டு வந்து நம்ம பயிரில் தெளிக்கிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நன்மை செய்கிற பூச்சி, தீமை செய்கிற பூச்சி எல்லாமே இறந்துடும். இப்போ வந்து நம்ம கழனியில் வந்து மைசூர் மல்லி வந்து பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பூச்சி இருக்குது, ஆனால் நம்ம வந்து பூச்சை மட்டும் விரட்டுறோம், அவ்வளோதான். நம்ம வயலில் இருந்து எந்த ஒரு பூச்சி எதுவுமே சாகாது, எல்லாமே விரட்டுறோம். நம்ம கழனி விட்டு எட்டை விரட்டுறோம். ஸோ இப்போ வந்து காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து ஒரே ஒரு டைம் வந்து கற்பூர கரைசல் வந்து அடித்தேன். கற்பூர கரைசல் என்னென்னா எந்த ஒரு பூச்சிக்கொல்லியோ உயிர்கொல்லியோ கிடையாது. பூச்சை விரட்டும். நன்மை செய்கிற பூச்சை வந்து நம்ம வயலுக்கு இழுக்கும், தீமை செய்கிற பூச்சை வந்து நம்ம வயலை வந்து அப்புறப்படுத்தும். இப்போ வந்து நடவு பண்ணி ஐம்பது நாள் ஆகுது. நம்ம பயிர் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுற பாருங்க. ஆர்கானிக்காக பண்ணது. என்னென்னா பொறுமையாக தான் வரும், ஆனால் வரும். அதுக்கான டைம் கொடுக்கணும். உடனே நம்ம வந்து வந்துடணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி இது எப்படி இருந்தது பாருங்கள், இப்போ இது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ இதனோட வித்தியாசம் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஆர்கானிக்காக பண்ணது, எந்த ஒரு இதுவுமே இல்லை, கெமிக்கல் இல்லாமல், டிஏபி யூரியா எதுவுமே இல்லை. நம்ம வந்து ஃபுல்லாக ஜீவாமிர்தம் அது கொடுத்து வருது. இப்போ கெமிக்கல் பண்ண வயலை காட்டுற பாருங்க. இது எந்த அளவுக்கு நார்மல் பச்சில் இருக்குது, கெமிக்கல் பண்ணது எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் பண்ணது பார்த்தீங்கன்னா பட்டை பட்டையாக பயங்கரமாக இருக்கும். ஏன்னா இது அவ்வளவும் மருந்து, அதனால தான் இப்படி இருக்குது. இது வந்து நார்மலாக பண்ணது, பொறுமையாக தான் வரும், ஆனால் வரும்.